Tirupathur மாவட்டம் வாணியம்பாடி அருகே சாலை விபத்தில் உயிரிழந்த காவலரின் உடல் இருபத்தோரு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கிராமிய காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்து வந்தவர் அண்ணாமலை. இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட சாலை விபத்தில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து அவருடைய கண்கள் மருத்துவமனைக்கு தானம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காவலர் அண்ணாமலையின் உடல் மயானத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் முன்னிலையில் இருபத்தோரு குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.